Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் குடியில் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு முன்னாடி அழகாக serial செட்டை போடலான்னு பிளான் பண்ணோம். வீட்டுக்கு முன்னாடி மணி பிளான்ட் இருக்குது இல்லையா, ஸோ அதை ஃபுல்லாக அழகாக சுற்றி வந்து serial set எல்லாமே ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். எப்பயுமே வந்து இந்த மாதிரி பிளான்ட் மேலெலாம் நம்ம வந்து serial set கொடுக்கும்போது அது அழகாக ஆப்டாக தூக்கி கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அழகாக டெக்கரேஷன் பண்ணியாச்சு. அங்கேருந்து அதுக்கப்புறமா லைட் செட்டிங்ஸை இந்த சைடு கொண்டு வந்தோம். வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் தான் வந்து குடியில் வந்து வச்சுருக்கோம். ஸோ அங்கேருந்து அப்படியே லைட்டை வந்து கொண்டு வந்துட்டு கீழே பாருங்கள். மேலே வந்து அந்த கயிறெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அழகாக வந்து ஸ்டார்ஸு எல்லாமே நாங்களே வந்து கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்டார் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு ஒரு கலராக நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக கொடுத்தோம். ஏன்னா லைட் போடும்போது அது நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பிரைட் கலர்ஸாக கொடுத்து ஸ்டார்ஸ் எல்லாமே அழகாக கயிறில் வந்து அழகாக கட்டி தொங்க விட்டுட்டோம். இதுதான் வந்து நெக்ஸ்ட் பிளான். அதுக்கப்புறமா இந்த சைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டா கிளாஸ் இருக்கும், அந்த சைடு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும், நடுவில் தான் வந்து குடியில் வந்து வச்சுருந்தோம். நான் இப்போ ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணி என்னெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தோம். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விதை எல்லாமே அழகாக போட்டு மொத்தம் 3 டைப் விதையை வந்து நான் விதைச்சிருந்தேன். பச்சை பயிறு, கடுகு, அடுத்து வந்து வெந்தயம். இதெல்லாமே டக்குன்னு முளை வந்துடும். இன்னொன்று பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ அதனால் மண் செட்டப் எல்லாமே போட்டுட்டு 3 விதமான விதைங்க எல்லாமே விதைச்சிருந்தேன். அது சூப்பராக முளைச்சி வந்திருந்தது. அதுக்கப்புறம் அது நடுவில் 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 அனிமல்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருந்தோம். அது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அடுத்து ஒரு படி செட்டப்பில் வந்து கொண்டு வந்தோம். படி மாதிரி ஏறி உள்ள குடிலுக்குள்ளே வரா மாதிரி பாருங்கள். குடிலுக்குள்ளே வந்து குடிலில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சுருந்தது வந்து குழந்தை இயேசு தான். அவர் அழகாக அங்கே இருக்காங்க. இந்த சைடு மாதா, இந்த சைடு வந்து சூசையப்பர். ஸோ இவங்களை எல்லாரையும் வந்து அழகாக குடிலில் வந்து வச்சுட்டோம். அவங்களுக்கு முன்னாடி அந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுட்டோம். இந்த சைடும் அந்த சைடும் வந்து ஒரு சின்ன கேட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா அதே மாதிரி வேலி மாதிரி அமைச்சிட்டு இங்கேயுமே வந்து ஒரு கார்டன் செட்டப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி விதையை வந்து விதைச்சிருந்தோம். 3 டைப் ஆஃப் விதை. அடுத்து இந்த சைடு பாருங்கள், இங்கே வந்து மலை டைப்பில் நல்லா இருக்குமே, கொஞ்சம் லைட்டுக்கு ஆப்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பிளாக் கலரில் இந்த ஷீட்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டு அதில் டம்ப் பண்ணி வச்சுட்டு நல்லா பவுல் மாதிரி பண்ணிவிட்டு அந்த பிளாக் கலரில் வச்சு அது மேலேயும் serial செட் கொடுத்துருந்தோம். பார்க்கறதுக்கு ஒரு மவுண்டைன் செட்டப் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்கள் இந்த வருஷம் குடில் எல்லாமே எங்களுடைய ஹேண்ட்மேடில் தான் எல்லாமே பண்ணியிருந்தோம். எதுவுமே கடையில் போய் வாங்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட் டைம் முடிவு பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த சாண்டா கிளாஸ் எல்லாமே பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா கார்ட்போர்டில் வரைஞ்சி அழகாக வந்து கலர் பண்ணது. இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருப்பேன், என்ன தான் நம்ம கடையில் போயிட்டு காசு கொடுத்து ஒரு சாண்டா கிளாஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு வந்து வச்சாலுமே அதில் இருக்கிற அந்த சந்தோஷத்தை விட நம்மளாட்டே ஒன்று ஒன்றா இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மளாட்டே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும் போது அதில் இருக்க சந்தோஷமே வேறு. இது எல்லாமே நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ஹேண்ட்மேடாக சொந்தமாக வந்து பண்ணது. ஸோ எங்களுக்கு ரொம்பவே ஒரு ஒரு நாளும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு அப்படி யோசிச்சு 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 பண்ணோம். கடைசியில் ஃபைனல் லுக்கு வந்து குடில் செட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வந்திருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் எல்லாம் குடில் செட் எப்படி இருக்குன்றதையும் எனக்கு கண்டிப்பாக வந்து எந்த மாதிரி செட்டப்பில் நீங்கள் நியூ நியூ கெட்டப்பில் போட்டிருக்கீங்கன்றதும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க ஹைதராபாத்தில் எங்கள் வீட்டில் நாங்கள் அமைச்ச குடில் செட்டு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.